தாயே எனை ஆடின வேலரசே காயே பொருளாய் கணிகை விடுமோ பேயே நிடையென் பெறவந் தெளிதாய் நீயே மறவா நெறிதந் ததுவே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோல் நடக்க, அதாவது நமக்கு வந்து நியாயமாக எல்லாம் நடக்க அப்படின்றதுக்காக இந்த பாட்டு. இந்த பாட்டு இப்போ எதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. எனக்கு வந்து சொத்துல பிரச்சனை இருக்குது, எனக்கு வரவேண்டிய சொத்தை யாரோ ஒருத்தங்க எடுத்துக்கிட்டாங்க, இல்லை வந்து வேலையில் வந்து எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷனை யாரோ எடுத்துக்கிட்டாங்க, இல்லை வந்து எனக்கு சேலரி ஹைக் வரணும், அது வந்து எனக்கு சரியாக வரலை, இந்த மாதிரி வந்து நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்துட்டீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, ஏதோ சொத்து ஏதோ ஒரு தகராறு இருக்குது, பண பிரச்சனை உங்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டியது உங்களுக்கு சேரலை அப்படின் போது இந்த பாட்டை நீங்கள் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நியாயமாக என்ன செல்வமோ பொருளோ பதவியோ சேர வேண்டியதோ அது உங்களுக்கு சேர்ந்துரும். அதுக்காக இந்த பாட்டு. இந்த பாட்டில் என்ன சொல்றார் அருணகிரிநாதர் அப்படின்னா, எனக்கு தாய் மாதிரி பாணி, எப்படின்னா எனக்கு தாயாக இருந்து ஆடிய வேலரசே அப்படின்னு சொல்றாரு. காயே பொருளாய் அப்படின்னா என்னன்னா, எனக்கு வந்து இப்ப காயா இருக்கு, என்னோட அறிவு வந்து காய் மாதிரி அப்படியே என்ன சொல்றது எட்டிக்காயா இருக்கு, புரியல எனக்கு எதுவும், வாழ்க்கையும் புரியல, உலகமும் புரியல, இறைவனை பத்தியும் எனக்கு புரியல, அது வந்து கணிஞ்சு எனக்கு ஞானம் வரணும். நான் வந்து யாருன்னா பேய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், எந்த தெளிவும் இல்லாம நான் பேய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீயே வந்து எனக்கு தெளிவான ஞானத்தை கொடு அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டு. முருகனை வந்து அருணகிரிநாதர் தன்னுடைய தாய் போல பாவித்து பாடிய பாடல். மிக்க நன்றி.